பின்தங்கிய மாநிலமான பீகார்ல கணக்கெடுக்க முடியுது, மாநில சுயாட்சி அவங்க நிரூபிச்சிருக்காங்க. தெலுங்கானாவில மாநில சுயாட்சி நிர்வாக நிரூபிச்சுட்டாங்க. கர்நாடகாவில் அவங்களுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் ஆட்சி தான் இருக்கு, அங்க மாநில சுயாட்சி நிரூபிச்சிட்டாங்க. ஆனா இவங்களால முடியல.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுது. அது என்ன காரணம், ஏன் எடுக்க மாட்டேன்றாங்க?
சிறுபான்மை சாதியை சேர்ந்தவர்கள் ஆட்சிக்கு வரும்போது நம்ம கணக்கெடுத்து விட்டால் பெரும்பாலான சாதி யார் யாரெல்லாம் தெரிஞ்சிரும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில
மத்திய அரசு கட்டுப்பாட்டுல தான் இருக்கு, எங்களால எடுக்க முடியாது. அப்படி நாங்க எடுத்தோம்னா மக்கள் தொகையை கணக்கெடுப்பு தான் எடுக்க முடியும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல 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 அதுக்குதான் அன்புமணியா ரொம்ப தெளிவா சொன்னாரு. இங்க உள்ள தெலுங்கர்கள் தமிழர்களுடைய உரிமைகளை பறிக்கும் வகையில் சிறுபான்மை கூட்டமைப்பை உருவாக்கி கொண்டு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் இவர்கள் தொடர்ந்து அரசியல் அதிகாரம் செலுத்தி வருகிறார்கள்.
தமிழர்களை வந்து சாதியின் அடிப்படையில வச்சுதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா?
ஆமா, தமிழன் தெரிஞ்சால் இவங்களாம் தமிழர்கின்ற வகையில ஒன்றுபட்டு விடக்கூடாது என்பதற்காக சாதியை முழுக்க முழுக்க அழித்து ஒழித்தது வந்து திராவிட குரூப். சமூக நீதி, நாங்கள் சமூக நீதி அரசு அப்படித்தானே சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அதை செய்யக்கூடிய அடிப்படை விஷயத்தை எப்படி செய்வீங்க? இப்போ
மூணு சதவீதம் இருக்க பிராமணர்கள் வந்து அதிகமா ஆதிக்கம் செலுத்துறாங்கல்ல, அதை அந்த வசதி வாய்ப்பா வாழ்றாங்கல்ல, நம்ம அதை மூணு சதவீதம் இருக்கிறாங்க.
எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க? மூணு சதவீதம் இருக்கட்டும் சார். அவங்க வந்து எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க?
ம் இல்ல, ஒட்டுமொத்தமாவே நாட்டு நாட்டையே இன்னைக்கு அவங்க தானே கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க.
நாங்க என்ன சொல் எங்க கைப்பற்றி வச்சிருக்காங்க? யாரு நாட்டினுடைய பிரதமர் வந்து நீங்க சொல்ற பிராமண சமுதாயமா? இல்ல நாட்டினுடைய ஜனாதிபதி நீங்க சொல்ற பிராமண சமுதாயமா? யாரு? அவங்களுடைய மக்கள் தொகை அடிப்படையில அவங்களுக்கு உரிய பங்கு கொடுத்தா இந்த பிரச்சனை வராது. நீங்க சொல்ற பிரச்சனை அவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க, ஆதிக்கம் செலுத்துறாங்க, இவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க. ஏன் நீங்க வந்து சொல்ல போனால் பிராமணர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருப்பதுதான் திராவிட மாடல் அரசு.
குறிப்பிட்டு வந்து திமுக அரசு தான் கண்டிக்கணும், திராவிடத்தை நம்ம முற்று
இல்ல திராவிடன் ஒண்ணு ஒரு மயிறு கிடையாது. இல்ல திராவிடம், திராவிடம் என்னது? திராவிடம் ஒண்ணு கிடையாதுங்க. தமிழர்களை ஏமாத்துவதற்காக உருவாக்கப்பட்ட பேர் தான் திராவிடம். தமிழ்நாட்டிலே ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது எந்த கட்சியா இருந்தாலும் நூறு சதவீதம் ஆதரிப்போம். நாளைக்கு பிஜேபியே சாதி வாரி கணக்கெடுப்பு நடக்குன்னு ஒரு போராட்டம் நடத்துனீங்க, அதுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம். எங்களுக்கு நாங்கள் முதல்ல.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் திரு முத்துரமேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ இந்தியா முழுக்க இல்ல குறிப்பா தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுது. அது என்ன காரணம், ஏன் எடுக்க மாட்டேன்றாங்க?
அதாவது இந்தியாவில் வந்து பல மாநிலங்களில், குறிப்பாக பின்தங்கிய மாநிலமான பீகாரில் பன்னிரெண்டு கோடி பேர் மக்கள் தொகை இருக்கிற மாநிலத்தில் அந்த மண்ணின் மைந்தர் ஆட்சி செய்கிற காரணத்தினால கணக்கெடுப்பு எடுத்து முடிச்சிட்டாங்க.
ம்
அதே போல தெலுங்கானா, அந்த மாநிலத்தில் அந்த மண்ணின் மைந்தர் ஆட்சி செய்யறதுனால கணக்கெடுப்பு எடுத்து முடிச்சிட்டாங்க.
எங்க சொல்றீங்க? பீகார்ல.
தெ- தெலுங்கானா, பீகாரில் ப ஃபஸ்ட்டு தெலுங்கானா, கர்நாடகாவில் இப்போ எடுத்து முடிக்க போகிறாங்க.
ஓகே, தெலுங்கு. ஓகே. ம்.
கேரளாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் எடுக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அதுதான் லாஸ்ட்டாக இந்தியாவில் சாதி ரீதியான கணக்கெடுப்புகள் எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் சுதந்திர இந்தியா எதுலேயுமே எங்கேயுமே ஜாதி வாரியான கணக்கெடுப்பு முழுமையாக எடுத்து சொல்லலை.
முதல் முதல்ல. அதாவது ஆங்கிலேயர் காலத்துல தான் முதல் முதல்ல நமக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினொன்று எடுத்திருக்காங்க, இருபத்தொன்னு எடுத்திருக்காங்க, முப்பத்தொன்னு எடுத்திருக்காங்க. அதோட முடிஞ்சு போச்சு. பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை எடுக்கணுங்கிறது மத்திய அரசோட ரூல்.
ம். ம்.
அதை செய்யலை.
ம்.
தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழ்நாட்டிலுடைய திராவிட மாடல் அரசு, அதாவது மாநில சுயாட்சியை பேசக்கூடிய அரசு, மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னு சொல்லிலாம் பேசி மாநில உரிமைகள், மாநிலம் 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 சுயாட்சி அவங்க அந்த மாதிரிலாம் பேசக்கூடிய ஆட்கள்.
ம். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்னு. ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பின்தங்கிய மாநிலமான பீகார்ல கணக்கெடுக்க முடியுது, மாநில சுயாட்சி அவங்க நிரூபிச்சிருக்காங்க.
ம்.
தெலுங்கானாவில் மாநில சுயாட்சி நிர்வாகி நிரூபிச்சிட்டாங்க.
ம்.
கர்நாடகாவில் அவங்களுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்குது, அங்கே மாநில சுயாட்சி நிரூபிச்சிட்டாங்க. ஆனால் இவங்களால முடியல.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் மத்திய அரசு கட்டுப்பாட்டுல தான் இருக்கு, எங்களால எடுக்க முடியாது.
ஆ சொல்லுங்க.
அப்படி நாங்க எடுத்தோம்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் எடுக்க முடியும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லைம்மா, இல்லை, அதுக்கு தான் அன்புமணியா ரொம்ப தெளிவாக சொன்னார்.
ம்.
சென்செக்ஸ் வேற, சர்வே வேற. உங்களை வந்து சர்வே தான் நாங்கள் எடுக்க சொல்கிறோம்.
ம். ம்.
சர்வே வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் கூட எடுத்து கொடுக்கலாம், அவருக்கே அந்த அதிகாரம் இருக்குது.
ம்.
ஆனால் முதலமைச்சருக்கு அந்த அதிகாரம் இல்லையா அப்படின்னு அவர் ரொம்ப தெளிவாக கேட்டிருக்காங்க. நீங்கள் அதை க நேற்று அவருடைய பேட்டி, அவருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப தெரியும்.
ம்.
அதாவது அவர் ரொம்ப என்ன தெளிவாக சொன்னார், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பறவைகள் எத்தனை வந்துட்டு போகுதுங்கிற சர்வே உங்ககிட்ட இருக்குது.
ம்.
நம்ம கால்நடைகள் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் எத்தனை கால்நடைகள் இருக்குங்கிற சர்வே உங்ககிட்ட இருக்குது.
ம்.
எந்தெந்த நாட்டில் இருந்து, சைனாவிலேருந்து வர எத்தனை பறவை வந்திருக்கு, ஆஸ்திரேலியாவிலேருந்து எத்தனை பறவை இருக்குது, நியூசிலாந்தில் எத்தனை பறவை இருக்குது, எத்தனை பறவை வந்து போகுது, எங்கெங்கெல்லாம் தங்குது, அதேமாதிரி ஆமைகள் வந்து எந்தெந்த ஊரில் இருக்குது, எங்கெங்கெல்லாம் தங்குது, அது எத்தனை முட்டையிடுது, அந்த முட்டையில் எத்தனை ஆமை வந்து பிறந்திருக்கு, இப்படியெல்லாம் வந்து புள்ளி விவரம் எடுக்க முடிஞ்சு. நீங்கள் சொல்லப்போனால் தெரு நாய்களை கூட கணக்கெடுத்து வைத்திருக்கக்கூடிய நீங்கள் ஏன் வந்து இதை எடுக்க மறுக்கிறீங்க அப்படிங்கிறது அவருடைய கேள்வி, நியாயமான கேள்வி.
ம்.
இதில் நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு, அதாவது சென்னை பிரசிடென்சி என்று சொல்லப்படுகின்ற சென்னை மாகாணம் இருக்கும்போது ஆந்திரா, தெலுங்கானா, இந்த சைடை கே கேரளா, அப்புறம் ஒரிசா வரைக்கும் சென்னை பிரசிடென்சி ஒரு மிகப்பெரிய பிரசிடென்சி. அப்போ வந்து சா இது நம்ம மொழி வாரியான மொழிவாரி மாநிலமாக பிரி பிரிக்கப்பட்டாச்சு. பிரித்ததுக்கு அப்புறம் ஐம்பத்தி ஆறு ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு பிரித்ததுக்கு அப்புறம் இங்கே உள்ள தெலுங்கர்கள் தமிழர்களுடைய உரிமைகளை பறிக்கும் வகையில் சிறுபான்மை கூட்டமைப்பை உருவாக்கி கொண்டு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் இவர்கள் தொடர்ந்து அரசியல் அதிகாரம் செலுத்தி வருகிறார்கள்.
ம். ஓகே. ம்.
குறிப்பாக இன்றைய திராவிட மாடல் ஆட்சியில் முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களும், ஒரு முதல்வர், துணை முதல்வர், ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் இப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் பத்தாயிரம் பேர் நபர்கள் கூட இல்லாத ஒரு சாதி தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இதற்கு முன்னாடி உள்ள முதல்வர்களும் அதே வேலை தான் செஞ்சாங்க. மேனன் என்கிற ஒரு சாதியை சேர்ந்தவர் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர். அப்போ அவர் கணக்கெடுத்தா மேனன் மொத்தமே இங்க வந்து பத்தாயிரம் பேருக்குள்ள இருக்க மாட்டான். அதுக்கு அடுத்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். அவர்களும் பிராமண சமுதாயம் ஒரு சதவீதமோ ஒன்றரை சதவீதமோ இருப்பாங்க, அவங்களும் எடுக்கல. இவங்க சிறுபான்மை சாதியை சேர்ந்தவர்கள் ஆட்சிக்கு வரும்போது பெரும்பான்மை நம்ம கணக்கெடுத்து விட்டால் பெரும்பான்மை சாதி யார் யாரெல்லாம் தெரிஞ்சிரும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் குறிப்பாக தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சாதிகள் நிறைய இருக்கு. குறிப்பாக பறையர் சமுதாயம், தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம், தேவர் சமுதாயம், நாடார் சமுதாயம், கவுண்டர் சமுதாயம், முதலியார் சமுதாயம், யாதவர் சமுதாயம், உடையார் சமுதாயம், இப்படி தமிழ்நாட்டில் தமிழ் சாதிகள் கோடிக்கணக்கில் இருக்கிறதாக தகவல் இருக்கு.
ம்.
கோடிக்கணக்குனா
அப்போ தமிழர்களை வந்து சாதியின் அடிப்படையில வச்சுதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா?
ஆமா, உங்க எப்படி ஒரு நான் வந்து முத்துரமேஷ் நாடார், நீங்க வந்து நாடார்னு சொல்றதுக்கே பயப்படுறீங்க.
ம். ம். ம்.
நாடார்னு சொன்னா நான் தமிழ்ன்றது தெரிஞ்சிடும்.
ம்.
தமிழ்னு தெரிஞ்சால் இவங்களாம் தமிழருங்கின்ற வகையில் ஒன்றுபட்டு விடக்கூடாது என்பதற்காக சாதியை முழுக்க முழுக்க அழித்து ஒழித்தது வந்து திராவிட குரூப்பு.
ம்.
அதுக்கு பெரும்பங்கு ஈவே ராமசாமி என்று சொல்லப்படுகின்ற ஈவேரா அவர்கள்.
ஓகே. ம். ஓகே. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா அப்படின்னா எந்த சாதியெல்லாம் உயர்ந்த சாதி, அதாவது அதிகமா இருக்கிற சாதிகள் என்ன ஆயிடும் அப்படின்னா அது ஒரு ஆதிக்கம் செஞ்சிருவாங்க, இருக்கிற கீழே இருக்கிற சாதிகளை வந்து இவங்க ஒடுக்குவாங்க அப்படின்றதுக்காக மட்டும்தான் நாங்க எடுக்காம இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் இல்லை, அப்படி கிடையாது. அப்படி அப்படி சொல்ல முடியாது.
ம்.
இப்போ தமிழ்நாட்டின் பெருமையான சமுதாயமான வன்னியர் சமுதாயம் இருக்கு, அவங்க எம்பிசி பட்டியலில் இருக்காங்க.
ம். ம்.
பறையர் சமுதாயம் இருக்கு, அவங்க வந்து எஸ்சி பட்டியலில் இருக்காங்க.
ம்.
தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இருக்கு, அவங்களும் எஸ்சி பட்டியலில் இருக்காங்க, எம்பிசிக்கு வரணும்னு போராடிட்டு இருக்காங்க.
ம்.
நாடார் சமுதாயம் பிசி பட்டியலில் இருக்கு, கவுண்டர் சமுதாயம் பிசி பட்டியலில், இப்படி எல்லா சமுதாயமுமே ஒவ்வொரு பட்டியலில் தான் இருக்கு. எல்லாம் ஒரே பட்டியலில் தான் நீங்க சொல்றது கரெக்ட். அவங்க அவங்களுடைய பொருளாதார ஏற்றத்தாழ்வுக்கு தகுந்த ஒவ்வொரு பட்டியலில் இருக்காங்க. ஆனால் சிறுபான்மையை சேர்ந்த தமிழகத்துக்கு எவ்வித தொடர்பு இல்லாத திராவிடர்களுடைய ஆட்சி நீடிக்காது. நம்ம வந்து தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது. இந்தந்த சாதி இத்தனை கோடி பேர் இருக்காங்கன்னு தெரியும் போது நம்மளை தமிழர்கள் ஒன்று சேர்ந்து அடித்து துரத்தி விடுவார்கள்.
ம்.
தமிழர்களுடைய ஏற்றத்தாழ்வு வந்து சரியாயிரும். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு நாடார் சமுதாயம் வந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் இருக்குன்னு வச்சுக்குவோம். என்ன புள்ளி விவரம் கிடையாது.
ம்.
அம்பாசம்பர் சங்கர் கமிஷன் அடிப்படையில் இரண்டாவது பெரிய சமுதாயம் நாடார் சமுதாயம்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
வன்னியர் சமுதாயம் இருபது சமுதாயம், பறையர் சமுதாயம் இருபத்தி ரெண்டு சமுதாயம், இப்படி எல்லாம் இருந்தால் ஒரு நூறு ரூபாயில அவங்கவுங்களுக்குள்ளதை பிரித்து கொடுத்துட்டு போயிட வேண்டியதானே.
ம்.
இப்போ ஒரு சமுதாயம் வந்து வெறும் ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் இருக்குன்னா அவருக்கு எவ்வளோ கொடுக்க முடியும்? நூறு ரூபாயில பத்து பைசா கொடுக்க முடியும்.
ம். ம்.
நான் பதினஞ்சு இருந்தால் எனக்கு பதினஞ்சு ரூபா கொடுக்க வேண்டியதான். வன்னியர் சமுதாயம் இருபது ரூபா இருந்தால் அவங்க இருபது சதவீதம் இருபது பேர் கொடுக்க வேண்டியதான். பறையர் சமுதாயம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்துட வேண்டியதானே. நீங்க யாரு எவ்வளவு இருக்குன்னே தெரியாம சும்மா வாயில வடை சுட்டுக்கிட்டு நாங்கள் அவங்களுக்கு இதை செஞ்சோம் இவங்களுக்கு இதை செஞ்சோம், கணக்கே இல்லை, ஒன்றும் இல்லை. சும்மா எந்த சாதி தலைவர் எடுத்துக்கிட்டாலும் நாங்கள் ரெண்டு கோடி பேர் இருக்கோம், மூணு கோடி பேர் இருக்கோம்னு சொல்லி தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட நூறு கோடி பேர் இருக்கிறத கணக்கு வரும்.
ம்.
ஒவ்வொரு சாதி தலைவரும் நான் இத்தனை கோடி பேர் இருக்கோம், அத்தனை கோடி பேர் இருக்கோம், அந்த மாவட்டம் எங்களுக்கு, இந்த தொகுதி எங்களுக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
உண்மையான கணக்கெடுப்பு எடுத்து அவர்களுக்கு உரிய பங்கை யாரையுமே நம்ம வந்து உயர்த்த வேண்டாம், தாழ்த்த வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு எஸ்சி, எம்பிசி, பிசி, ஓசி எல்லாத்தையும் தூக்கி தூர போடுங்க. நீதி கட்சி ஆட்சி காலத்தில் இருந்த மாதிரி நூறு சதவீத இடஒதுக்கீடு மக்கள் தொகை அடிப்படையில், பொருளாதார அடிப்படையில். இப்போ எல்லா சமுதாயத்திலும் உயர்ந்தவங்க இருப்பாங்க, எல்லா சமுதாயத்திலும் ரொம்ப கஷ்டப்படக்கூடியவர்கள் இருப்பாங்க. அப்போ கஷ்டப்படக்கூடியவர்கள் பயனடைகிற வகையில் அவங்களுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு கொடுத்தாலே சமநிலை அடையணும். சமூக நீதினா என்ன?
ம். ம்.
யாரும் உயர்ந்தவர் கிடையாது, தாழ்ந்தவர் கிடையாது, எல்லாம் ஒன்று தான். அப்படி இருக்கும்போது அதை செய்யறதுல என்ன பிரச்சனை? இவங்களுடைய கொள்கை என்ன? சமூக நீதி. நாங்கள் சமூக நீதி அரசு அப்படித்தானே சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அதை செய்யக்கூடிய அடிப்படை விஷயத்தை எப்படி செய்வீங்க? இப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னியருக்கு இடஒதுக்கீடுன்னு சொல்றாங்க. இருபத்தி ரெண்டு சதவீதம் இருக்கிறவங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தா எப்படி செல்லாகும் செல்லும்? உண்மையான கணக்கெடுப்பு தெரிஞ்சு அவங்களுக்கு உரிய பங்கை கொடுத்தாதானே அது நியாயமான சமூக நீதி.
இப்போ நம்ம தெலுங்கர்களை நம்ம குறி வச்சு நம்ம அவங்கள சொல்றோம். இவங்க வந்து இந்த சாதி ரீதியில நம்மளுடைய பங்குகளை வந்து இவங்க பிரிச்சுட்டு போயிடுறாங்க, அதை வசதியா வாழ்றாங்க அப்படின்றோம். ஆனா மூணு சதவீதம் இருக்க பிராமணர்கள் வந்து அதிகமா ஆதிக்கம் செலுத்துறாங்கல்ல, அதை அந்த வசதி வாய்ப்பா வாழ்றாங்கல்ல, நம்ம அதை மூணு சதவீதம் இருக்கிறாங்க.
எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க? மூணு சதவீதம் இருக்கட்டும் சார். அவங்க வந்து எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க?
ம். இல்ல ஒட்டுமொத்தமாவே நாட்டு நாட்டையே இன்னைக்கு அவங்க தானே கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க.
நாங்க என்ன சொல் எங்க கைப்பற்றி வச்சிருக்காங்க? யாரு நாட்டினுடைய பிரதமர் வந்து நீங்க சொல்ற பிராமண சமுதாயமா?
ம்.
இல்லை நாட்டினுடைய ஜனாதிபதி நீங்க சொல்ற பிராமண சமுதாயமா?
ம்.
யாரு? அவங்களுடைய அறிவு இருக்கு, ஆற்றல் இருக்கு, படிக்காங்க, முன்னேறுறாங்க. உங்களை யாரும் படிச்சு முன்னேறக்கூடாதுன்னு யாரும் சொல்றாங்களா? அவங்களுடைய மக்கள் தொகை அடிப்படையில அவங்களுக்கு உரிய பங்கு கொடுத்தா இந்த பிரச்சனை வராது. நீங்க சொல்ற பிரச்சனை அவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க, ஆதிக்கம் செலுத்துறாங்க, இவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க.
ம்.
ஏன் நீ நீங்க வந்து படிச்சு ஆதிக்கம் செலுத்த வேண்டியதானே? நாங்க என்ன சொல்றோம்? அவங்களுக்கு உரிய பங்கை கொடுங்கன்னு சொல்றோம். அவங்க நீங்க சொல்ற எவ்வளவு சதவீதம் சதவீதம் மூணு சதவீதமா?
மூணு சதவீதம் இருக்காங்க.
அப்போ நூறு ரூபாயில மூணு ரூபா அவங்களுக்கு கொடுத்து போனா முடிஞ்சு போச்சு.
ம்.
அப்போ அதுல சமூக நீதி கிடைச்சிரும்ல.
ம். இல்ல ஒட்டுமொத்த ஒரே ஒடி இடஒதுக்கீடுமே அவங்க தான் இன்னைக்கு லாபம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
நீங்க சும்மா லாபம் பார்த்துக்கணும். அதான் சார் இடஒதுக்கீடே ஒழிச்சிருங்கன்றேன்.
ம். அப்படி ம்.
சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து அந்தந்த சமுதாயத்துக்கு உரிய பங்கை கொடுத்து விட்டால் எதுக்கு இந்த பிரச்சனை வருது? அந்த மூணு பேர் அவங்களுக்கு கொடுக்க வருது மூணு ரூபாய் தான். நீங்க சொல்ற மூணு சதவீதம் மூணு ரூபாய் நம்ம கொடுக்க போறோம்.
ம்.
அந்த மூணு ரூபாயில அந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் பயனடைஞ்சிட்டு போட்டு அப்ப அவங்க எப்படி லாபி செய்ய முடியும்? சொல்ல போனால் பிராமணர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருப்பதுதான் திராவிட மாடல் அரசு. பிராமணர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அரசு திராவிட அரசு. இப்போ அரசு தேர்வாணைய குழு தலைவராக முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு அவர்களை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நியமிக்கிறதா தமிழக அரசு அறிவிப்பு வெளியிடுது. சரியா? கவர்னர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ சில மாற்றங்கள் பண்ணணும்னு சொல்லி அந்த ஃபைலை திருப்பி அனுப்பிட்டா நான் போட முடியாதுன்னு சொல்றாரு. இவங்க உண்மையாலுமே திராணி உள்ள அரசா இருந்தா, ஆளுநரை எதிர்க்கக்கூடிய திராணி இருந்திருந்தால் அதை திருத்தி மறுபடியும் அவரை தானே தேர்வாணைய குழு தலைவராக்கி இருக்கணும். ஐயா சாமி அப்படி அவர் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு வேற ஒருத்தரை தேர்வாணைய குழு தலைவராக்குறாங்க. அப்போ இவங்களுக்கு மாநில சுயாட்சி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
அது நம்ம குறிப்பிட்டு வந்து திமுக அரசு தான் கண்டிக்கணும். திராவிடத்தை நம்ம முற்று
இல்ல இல்ல திராவிடன் ஒண்ணு ஒரு மயிரும் கிடையாது. இல்லை திராவிடம், திராவிடம் என்னது?
ம். ம்.
திராவிடம் ஒண்ணு கிடையாதுங்க. தமிழர்களை ஏமாத்துவதற்காக உருவாக்கப்பட்ட பேர் தான் திராவிடம். கால்டுவெல், பிஷப் கால்டுவெல் வந்து திராவிட ஒப்பிலக்கணம்னு ஒரு புக்கை எழுதி,
இல்ல, கால்டுவெல்லும் நம்மள எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ரெட்டமலை சீனிவாசன், அயோத்தி தாச பண்டிதர்களும் இந்த வார்த்தையை ம்.
ஏன்னா அதெல்லாம் கால்டுவெல்லை பார்த்து எழுதுனதுங்க. அதுக்கு முன்னாடி திராவிடங்கிற வார்த்தையை நம்ம தமிழ் சமுதாயம் சொல்றோம். இன்னைக்கு இருந்தால் அவங்க சொல்லியிருப்பாங்க, தமிழ்நாட்டுக்கு தேவை தமிழர்களுடைய ஆட்சி, தமிழ் ஆட்சி, திராவிட மாடலை ஒழித்து கட்ட வேண்டும், தமிழ் மாடலை உருவாக்க வேண்டும் சொல்லி எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும் எல்லாரும் போராடி இருப்பாங்க.
ம். ம்.
இன்னைக்கு இருக்கிற விழிப்புணர்வு அன்னைக்கு இல்லை.
இல்ல அப்புறம் யாரும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணியன் பூங்குன்றனார் பேசியிருக்கிறாரு.
அது அது பேசுறதெல்லாம் கரெக்டுங்க.
ம். ம்.
இன்று யாது உரை அவர் கேள்வி ரைட்டு. உங்களை அழிச்சு, உங்களை வந்து உங்க மண்ணில உங்களை அழிச்சு உருவாக்குறவனுக்கு எதுக்கு யாது உரை எழுது தேவையில்லையா? இப்போ யாது உரை யாவர் கேள்வின்னா வடக்கன் ஃபுல்லா இங்க வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கான், அப்படித்தானே? இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தமிழ் தமிழ்நாட்டில் வந்து ஒரு வடக்கு வடக்கு மாநிலத்தை சேர்ந்தவர் முதலமைச்சர் ஆவார். அப்பவும் நம்மளும் அப்போ யாது உரை யாவர் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்க போறோம். தமிழர்களுக்கு தமிழ் என்ற உணர்வு இருந்தால், மண்ணின் மீது பற்று இருந்தால் முதல்ல இந்த திராவிட ஆட்சிகளை ஒழிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழ் மாடல் ஆட்சி, தமிழ் மாடல் என்று சொல்றதே தப்பு. அது என்ன திராவிட மாடல்? திராவிட என்ன மொழி, மாடல் என்ன மொழி? இதுல இருந்து தெரியுது நீங்க தெலுங்குக்கும் ஆங்கிலத்துக்கும் அடிமை என்று. தமிழ் மாதிரி, ஆமா, தமிழ் மாதிரி ஆட்சி தான் நடத்தணும். தமிழ் மாதிரி ஆட்சி, தமிழ் மாதிரி ஆட்சினா என்ன? மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நவீன தொழில்நுட்பம் இல்லாத காலகட்டத்தில், அவ்வளோ பெரிய காவிரி நதியில எப்பவும் தண்ணி ஓடுற காலகட்டத்தில் தமிழனுடைய அறிவை பயன்படுத்தி கல்லணையை உருவாக்கி உலகத்துக்கு எடுத்துக்காட்டா தெரியும்னால நம்ம தாத்தா ஒருத்தர். அதுதான் தமிழ் மாதிரி ஆட்சி. உலகையே கட்டி ஆண்டா
ஆனா அப்படி நீங்க அவரு சொல்றவரு அவர் நம்ம இன் தமிழ்நாடு மட்டும் போதும்னு சொல்லல, மேடா இருந்தா என்னடா, பல்லடமா பள்ளமா இருந்தா என்னடா, எல்லாம் நம்ம நாடு தான்டா சொன்னாரு.
அப்படி யார் சொன்னாரு?
நம்ம காமராஜர் சொன்னது.
நான் காமராஜர் பத்தி சொல்லலையே, நான் வந்து கரிகால பெருவளத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே. ம்.
கல்லணை கட்டினது வந்து காமராஜர் இல்லை, கரிகால பெருவளத்தான்.
ஓகே. Okay, okay.
Kamarajar மேடு பள்ளம்னு சொன்னதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா? இவனுக்கு சும்மா வாயில் அடிச்சு விடுறது சார்.
ம்.
தமிழர்களை ரொம்ப கேவலமா பேசுறது, தமிழர்களை கொச்சைப்படுத்துறது, தமிழ் குழுக்களை வந்து சாதி ஏற்றத்தாழ்வுகளை சொல்றது செய்யறது. இந்த பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் பாருங்க, இன்னைக்கும் வந்து பொய்யான கதையெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம்.
அதாவது என்ன சொல்லுவான் அப்படின்னா, நாடார் சமுதாயம் ஒரு காலத்தில் தாழ்த்தப்பட்ட சமுதாயமாக இருந்தது. ஈரோட்டிலிருந்து பெரியார்னு ஒருத்தர் வந்தார், அவர் தான் இவங்களுக்கெல்லாம் உயர்த்தினாருன்னு சொல்லுவான்.
ம்.
நம்மளும் வந்து உண்மைதான் போல் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். நீங்க உண்மையான வரலாறு படிச்சீங்கன்னா அந்த போராட்டம் நடக்கிறதுக்கெல்லாம் பெரியார்கள் அவங்க அப்பனே பிறந்திருக்க மாட்டான்.
ம்.
போராட்டம் ஆரம்பிக்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு தென் திருவாங்கூர் சமஸ்தானத்துல பதினெட்டு ஜாதிகளுக்கு பிரச்சனை.
ம்.
ஒரு ஜாதி கிடையாது, நாடார்களுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, பதினெட்டு ஜாதிகளுக்கும் பிரச்சனை. அப்போ வந்து ஐயா வைகுண்டர் போன்ற இறைவனாக போட்டக்கூடிய ஒரு மகான்கள் மகான்கள் தோன்றி அதற்காக போராடி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அந்த பிரச்சனை முடிஞ்சிருது, தோல் சீலை போராட்டம். ஆனா பிறக்காத ஒரு பெரியாரே அந்த போராட்டத்தை செஞ்சாருமா. எப்படி பொறைக்கவே இல்லைங்க.
அவர் பிறந்தது எந்த வருஷம்?
இல்ல, அவர் செய்த பாதி பங்குகள் இருக்குல்ல, அந்த பங்குகள் ம்.
என்ன பங்கு இருக்கு இதுல? அதான் சொல்றேன், பிறக்கவே இல்லை. அவரு பிறந்திருந்தா கூட ஒரு லாஜிக் இருக்கும். அவர் அதுக்கப்புறம் இருபது வருஷம் கழிச்சு தான் பிறக்காரு. அவரை கொண்டு வந்து இதை செஞ்சான்னு சொல்லுவான்.
இல்ல, அவர் செஞ்சது செய்யாததெல்லாம் நம்ம செய்யாததை நம்ம ஏத்துக்கு ஏத்துக்கிறோம்.
இது
ம்.
இருங்க, கோயில் அதே மாதிரி கோயில் நுழைவு போராட்டம்னு ஒரு கதை விடுவாங்க. கோயில் நுழைவு போராட்டம் முத முத எங்கே நடந்துச்சு, யார் நடத்தினா? மதுரையில நாடார் சமுதாய மக்களை கோயிலுக்கு விட முடியாத கூடாதுன்னு சொல்லி அந்த பகுதியில மட்டும் அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது மூர்க்க நாடார்னு ஒருத்தர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணுல கோயிலுக்குள்ள ஏறி குதிச்சு சாமி வழிபட்டார்.
ம்.
அவர் அடிச்சே கொன்னுட்டாங்க. அவர் தான் முதல் முதல்ல கோயில் நுழைவு போராட்டத்தோட போராளி. அப்ப பெரியார் பிறந்தாரா? பிறக்கல. சரி, பெரியார் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்தது எப்போ? புரியுதா உங்களுக்கு? பொது வாழ்க்கைக்கு வந்தது நாற்பது வயசுக்கு அப்புறம் தான்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல தான் காங்கிரஸ்ல தான் சேர்றாரு அவரு. நீதி கட்சியுடைய வழித்தோன்றர்கள் இவனுக்கு சொல்லிட்டு இருக்காங்களா, அது ஃபுல்லா பொய். நீதி கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஆட்சியில் இருக்கும்போது பெரியாருங்கிற கேரக்டருக்கும் நீதி கட்சிக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. நீதி கட்சியுடைய சாதனைகளை முழுக்க முழுக்க திருடி கொண்டவர்கள் திராவிடர்கள். புரியுதா உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் திராவிடர், அதாவது இவர் வந்து ஒரு காங்கிரஸ்ல இருக்காரு. காங்கிரஸ்ல வந்து பல நெருக்கடிகள், பிராமண நெருக்கடிகள், இதெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாம பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டு நீதி கட்சியில் இருக்கக்கூடிய பணக்காரர்களை அவங்கெல்லாம் போய் நம்ம ஒரு அமைப்பு அமைப்போம், சுயமரியாதை இயக்கம்னு ஒரு அமைப்பு அமைப்புன்னு சொல்லி நீதி கட்சியில் உள்ள பெரிய பெரிய பணக்காரர்கள், குறிப்பா சொல்லலாம் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனார்கள், அவர் தான் நீதி கட்சியுடைய முதல் தலைவர், பெரியார் உப தலைவர். இப்படி பெரிய பெரிய பணக்காரர்கள், சர் தியாகராயர், எம் சி ராஜா, இப்படி மிக மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்து அதில் சேர்த்துக்கிட்டு சுயமரியாதை இயக்கம்னு ஒன்று ஆரம்பிச்சு முதல்ல அவங்க செஞ்ச வேலையில தெரியுமா, சாதியை ஒழிக்கணும்னு. எந்த சாதியா?
ம்.
மொத்த தமிழ் சாதிகளையும் ஒழிச்சிடணும் அப்படின்னு ஒரு புரட்சி பண்றேன்னு சொல்லி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிராக செயல்படுறது தான் இவங்க. இவங்க தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் உயிர் விட்ட ஆட்கள் யாராவது இருக்காங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல உயிரை விட்டவர் தாளமுத்து நாடார். சரியா? அதுக்கு அடுத்தது உயிரை விட்டது யாரு? தாளமுத்து நடராஜன் மாளிகைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நடராஜன் என்ன கம்யூனிட்டி? அவரு தமிழ் பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இப்படி தமிழர்கள்லாம் உயிரை விட்டோம். தெலுங்கனோ கன்னடனோ தமிழுக்காக உயிர் விட்ட வரலாறு இருக்கா? தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்கு இவனுக்கு பொறுமை கொண்டாடிக்கிறாங்களே. தமிழ்நாடுங்கிறதுக்காக பேர் வைக்கிறதுக்காக எழுபத்தி எட்டு நாட்கள் தொடர் உண்ணாவிரதம் இருந்து உலக சரித்திரத்துல ஒருத்தர் எழுபத்தி எட்டு நாள் உயிரை உணர்வு உயிரை விடல. தமிழன் ஒருத்தர் நாடார் தான் உயிரை விட்டார். தமிழ் தேசிய அரசியல்ல இன்னைக்கு இவ்வளவு பேசுறோம்ல, நம்மளுடைய ச நம்மளுடைய சொந்தங்கள், ரத்த சொந்தங்கள்லாம் இலங்கையில படுகொலை செய்யப்பட்ட போது தமிழ்நாட்டில் யாரு முத முத தீ குளிச்சு உயிரை விட்டா?
ம். முத்துக்குமார்.
முத்துக்குமார் யாரு? எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் சொல்லுங்க?
அப்போ நம்ம எல்லாரையுமே யாரு அவங்கன்னு தான் பாக்குறோம்.
அவன் தமிழங்க, அப்புறம் எப்படி தெரியும்?
ம்.
ஒரு தெலுங்கு அந்த மாதிரி செத்துருக்கானா?
ம்.
ஒரு கன்னடம் செத்துருக்கானா? ஒரு மலையாளி செத்துருக்கானா? அப்புறம் என்ன நீங்க திராவிடன் போயிட்டு ஊரே ஏமாத்துறது? தமிழ்நாட்டுல தமிழ் மாடல் ஆட்சி, தமிழ் மாதிரி ஆடலை ஆட்சி நடத்துறேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு திராணி கிடையாது. அப்படி சொன்னா நீ ஒரு தெலுங்குன்னு தெரிஞ்சிருன்ற காரணத்துக்காக நீ வந்து ஊரை ஏமாத்துற. அப்புறம் என்ன நீ பேசிட்டு இருக்குது? தமிழ் மொழி இன்னைக்கு வந்து என்னது தேசிய கல்விக் கொள்கை வந்துருச்சு, இந்திய ஒழிக்கணும்னு சொல்லி மறுபடியும் புதுசாக கிளம்பி இருக்காங்க. இவனுங்களாம் யாருன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்றோம், இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்றேன்னு சொல்லிட்டு இவனுங்களுடைய பேரன் பேத்தியில ஃபுல்லா இந்தி ஸ்கூல்ல ஹிந்தி படிக்க வச்சாருங்க. அந்த வரலாறு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? கனிமொழி ஹிந்தி படிக்க படிக்கக்கூடிய ஆளு. தயாநிதி மாறன் அமைச்சரை ஆக்கிறீன்னு கேட்டதுக்கு கருணாநிதி சொன்ன பதில் தெரியுமா? அவர் நல்லா ஹிந்தி பேசுவாரு, அதனாலதான் அவரை நான் மத்திய அமைச்சராக்கிறேன்னு கருணாநிதி முன்னாள் முதல்வர் சொல்லியிருக்காரு. அப்போ தமிழ் சமுதாய மக்கள் நம்ம ஹிந்தி கத்துக்கிடக்கூடாது, இவனுங்க தெலுங்குனுங்க திராவிடனுங்க தெலுங்க வேற மொழி கத்துக்கிட்டு நேக்கா அங்க போய் பழச்சிக்கலாம். நம்ம என்ன கேட்கிறோம்? மும்மொழி கொள்கைனா என்ன, இருமொழி கொள்கைனா என்ன, ஒரு மொழி கொள்கைனா என்ன? மும்மொழி கொள்கை வேண்டான்றீங்க, ஓகே நல்லது. இருமொழி கொள்கையும் வேண்டான்னு விட்டுருங்க. ஒரே மொழி கொள்கை தான். தமிழ்நாட்டில் தமிழ் தான் முதல் மொழி.
இல்ல, இப்ப நம்ம ஒரு மொழி கொள்கையை வச்சுட்டு நம்ம தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயுமே போக முடியாதுல்ல.
அப்ப நம்ம அப்ப இருமொழி கொள்கை வச்சுட்டு எங்க போவீங்க?
உலகள ஆங்கிலம்ன்றது உலகளவிய நமக்கு வழக்காட்டு மொழியில இருக்கு.
சரி, நாங்கள் அதுதான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க பாருங்க.
ம்.
தமிழ்நாட்டில் தமிழை கற்றுக் கொடுக்காத எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சிபிஎஸ்சி பாட பள்ளி பாட சொல்லி திமுக குடும்பத்தை நடத்தக்கூடிய பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், திமுக அமைச்சர் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களாகட்டும், இல்லை பெரிய பெரிய பணக்காரர்கள் விஜய் திருமாவளவன் போன்ற நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள்கிட்ட அங்கே தமிழை சொல்லித் தரதில்லை. நடிகர் விஜயும் சொல்லித் தரதில்லை, திருமாவளவனும் சொல்லித் தரதில்லை. அப்புறம் இன்டர்நேஷ்னல் சிலபஸ்ன்னு இருக்கு, அங்கேயும் சொல்லித் தரதில்லை. அப்போ தமிழ்நாட்டில் தமிழ் குழந்தைகள் தமிழையே படிக்க முடியல. அதுக்கு முதல்ல நீ வெளி பண்ணு. தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிக்கூடத்திலையும் முதன்மை மொழி தமிழ், அதை முதல்ல கொண்டு வாங்க. இருமொழி கொள்கைன்னா உங்களுக்கு எந்த மொழி தேவையோ அந்த மொழி படிங்க. ஆங்கிலம் படிக்கணுமா படிங்க, ஹிந்தி படிக்கணுமா படிங்க, பிரெஞ்சு படிக்கணுமா படிங்க, ரஷ்யன் படிக்கணுமா படிங்க, ஜப்பானீஸ் படிக்கணுமா படிங்க. அது நான்லாம் முடிவு பண்ணணும், நீ எதுக்கு முடிவு பண்றா? இப்போ நான் வந்து பாம்பேல போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன், டெல்லியில போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ஹிந்தி கற்றுட்டு போறேன், உனக்கு என்ன பிரச்சனை? நான் ரெண்டாவது மொழியாக மலையாளத்தை எடுத்து படிக்கிறேன், தமிழ்லேருந்து பிறந்த மலையாளத்தை திருவனந்தபுரத்தில் அங்கே போய் நான் தொழில் பண்ணுறதுக்கு மலையாளத்தை கற்றுக்கிற போகிறேன், அது என்னோட விருப்பம் இல்லை. நான் கர்நாடகா கற்றுக்க கன்னடம் கற்றுக்க போகிறேன், பெங்களூர் சைடில் போய் பண்ணணும் அதை பண்ணிக்க போகிறேன். நீங்கள் அதை எதுக்கு ஏமாத்துறீங்கன்றேன். நான் இங்கிலீஷ் கற்றுக்கிறேன்னு நீ எதுக்கு சொல்கிறா? எனக்கு என்ன மொழி தேவையோ அதை தானே நான் படிக்கணும். நான் வெளிநாட்டுக்கே போக போகிறது இல்லைங்க, நான் தமிழ்நாட்டை தாண்டியே போக போகிறது இல்லை. எனக்கு எதுக்கு ஹிந்தி இங்கிலீஷும்? தமிழ்நாட்டில் தமிழ் தெரிஞ்சால் வாழ முடியாதா?
தமிழ்நாட்டுல தமிழ் தெரிஞ்சா வாழ்ந்துடலாம். அதை தாண்டி நம்ம போகும்போது நமக்கு தேவைப்படும்.
என்னோட அதை தாண்டி போகணும்னு நீங்க முடிவு பண்ணுறது நீ யாரு?
ம்.
நான் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவன், திருச்செந்தூரை சேர்ந்தவன். நான் திருச்செந்தூர்ல தொழில் பண்ணுவேன், சென்னைக்குள்ள தொழில் பண்ணுவேன், தமிழ்நாட்டுக்குள்ள தான் நான் சுற்றுவேன். தமிழ்நாட்டை தாண்டி நான் போனதே இல்லை, போகவும் மாட்டேன். எனக்கு எந்த மொழியும் தேவையில்லை, தமிழ் ஒழுங்காக தெரிஞ்சால் போதும்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனால் அது என்னோட உரிமை தானே. நான் ஆங்கிலம் கற்றுக்குன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
இல்ல, ஆங்கிலம் யா திணிச்சா நம்ம எதையும் கத்துக்க வேணாம்.
திணிச்சுதான் திணிக்க தானே சரிங்க, ஏன் திணிக்கல?
ம்.
தமிழ்நாட்டில் எதுக்கு ஆங்கிலம் சொல்லி கொடுக்குறீங்க? ஒன்றாவது ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவது இருந்து ஏன் ஆங்கிலம் வருது?
ம்.
எதுக்கு வருது? நான் வந்து என்னுடைய மகனை ரஷ்யாவுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறேன், சைனாவுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த மொழியை நான் விருப்பப்படமா ரெண்டாவது மொழியை எடுத்து படிக்கிறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க தெலுங்குகளுடைய ஆட்சி. அதாவது பெயர் பலகையில தமிழை வைக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. ஆனால் இங்கே எங்கேயாவது பெயர் பலகையில் தமிழ் இருக்கா இருக்கா பார்த்துருக்கீங்களா நீங்கள்? தமிழெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டானுங்க. அதே மாதிரி இப்போ பாருங்க, சினிமா படம் பேர்லாம் பாருங்க, தினத்தந்தி பேப்பர் எடுத்து நம்ம பார்த்தா எல்லா சினிமா படம் பேரும் இங்கிலீஷில் தான் இருக்குது. கால் பக்கம், அரை பக்கம், முக்கால் பக்கம், எல்லா எந்த படத்தை எடுத்தாலும் தமிழன் தமிழன் கதை விடுற விஜயா இருக்கட்டும், இல்லை வேறு நடிகர்களாக இருக்கட்டும், கமலஹாசனாக இருக்கட்டும். அவர் இப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க, என்ன படம் அது?
அது என்ன மொழியிலே தெரியல. தக்கலைப்பா மணிரத்னம் ஒரு இயக்குனர் எடுக்கிறார்ல. இந்த மாதிரி தமிழ் மொழி அழிக்கிற வேலையா நடிகர் விஜயும் செஞ்சிட்டு இருக்காரு, கமலஹாசனும் செஞ்சிட்டு இருக்காரு, எல்லாரும் செஞ்சிட்டு இருக்காங்க. ரஜினிகாந்தா இருக்கட்டும், ஜெயிலர் இருக்கிறது தமிழ் வார்த்தையா? இந்த மாதிரி இவனுக்கு எல்லாமே வந்து தமிழுக்கு எதிரான ஆட்கள். இவனுக்கு எவனுமே தமிழன் கிடையாது, தமிழ் மொழியை ஆதரிக்கிறதும் கிடையாது.
சரி, ஓகே.
அப்படிப்பட்டவர்கள் வந்து தமிழர்களை பிரிப்பதற்காக செய்யக்கூடிய சூழ்ச்சி தான் இதெல்லாம்.
ஓகே. இப்போ பாமக வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு போராட்டம் ஒண்ணு நடத்தியிருந்தது. அந்த மேடைகளை நம்ம பார்த்தோம் உங்கள. இப்போ நாம் தமிழரும் அதே மாதிரி எடுத்தா அதுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா? அதுக்கு எப்படி இருக்கும் உங்க நிலைப்பாடு?
எங்களை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டிலே கணக்கெடு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது எந்த கட்சியாக இருந்தாலும் நூறு சதவீதம் ஆதரிப்போம். நாம் தமிழர் வந்து வருகின்ற மார்ச் மாதம் எட்டாம் தேதி மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பேரணியை உருவாக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் அதில் நிச்சயம் கலந்து கொள்ள வேண்டும், கலந்து கொள்வோம். கலந்து கொண்டு அந்த போராட்டத்துக்கு முழு ஆதரவை கொடுப்போம். அதே போன்று நாளைக்கு பிஜேபியே சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்குன்னு ஒரு போராட்டம் நடத்தி நீங்கள் அதுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம். எங்களுக்கு நாங்கள் முதல்ல எத்தனை பேருக்கு எங்களுக்கு தெரியணும். எங்களோட உரிமைகளை திராவிட மாடல் ஆட்சின்ற பேர்ல தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் பறித்து கொண்டிருக்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டியதுக்கு தான் எங்களுடைய கடமை, பொறுப்பு. இப்படியே போனால் தமிழ்நாட்டிலேயே தமிழர்கள் சிறுபான்மையாகக்கூடிய ஒரு நிலைமை உருவாகிவிடும். அதை சரி செய்ய வேண்டும். அதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு நாங்கள் நூறு சதவீதம் ஆதரவு கொடுப்போம்.
பல்வேறு கேள்விகளுக்கு விடையளிச்சதுக்கு நன்றி.
நன்றி.